வணக்கம், Naan Cinema Rasigan. பிரசாந்த் பாண்டியராஜுடைய டைரக்ஷனில் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, ராஜ்கிரண் இவங்களாம் நடிச்சு இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய மாமன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துடைய ட்ரெய்லரே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது தாய்மாமாவுக்கும் அந்த அவருடைய அக்கா பையன், அந்த சின்ன பையனுக்குமான அந்த பாண்டிங் தான். இந்த படத்துடைய கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் முதல்ல சொல்லிடலாம். இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருந்தது. அக்கா மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ சூரி அக்காவுக்கு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை பிறந்த பின்னாடி இவர் அக்கா மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாரோ அதை விட பல மடங்கு அந்த பையன் மேலே பாசமாக இருக்கிறாரு. அந்த பையனுக்கு ஒரு ஆறு வயசு ஆகுது. அந்த சமயத்தில் அக்காவுக்கு டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ அங்கே டாக்டராக இருந்த கதாநாயகி ஐஸ்வர்யா லட்சுமியை நம்ம சூரி காதலிக்கிறாரு. அந்த பையனுக்கு சூரி தான் உலகம், சூரிக்கு அந்த பையன் தான் உலகம். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்க வாழ்க்கையில் சூரியன் திருமணத்துக்கு பின்னாடி என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, இந்த மாமனுக்கும் மருமகனுக்குமான அந்த உறவுல என்னென்ன சிக்கல்கள் வந்தது, ஜெமினி கணேசன் சிவாஜி கணேசன் காலத்தில் முத்துராமன்லாம் நடித்தார்ல, அந்த காலத்தில் ஒரு கதை எப்படி வந்தது, அந்த கதையை ஆடியன்ஸுக்கிட்ட எப்படி கொண்டு சேர்த்தாங்க, அதுக்கு அந்த வசனங்கள் எப்படி துணை புரிஞ்சுது, அது போல் இருந்தது இந்த மாதிரியான படங்கள். சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து நம்ம ரொம்ப ரசித்தோம். அதே போல் இந்த படமும் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு நாலஞ்சு சீனில் நீங்கள் உங்களை அறியாமல் கண் கலங்கிருவீங்க. அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் அது. அதுக்கு உயிர் கொடுத்து நடிச்சிருந்தார் நம்ம சூரி. அவர் வந்து கதை நாயகனாகவே வாழ்ந்திருக்கார். அதே போல் அவருக்கு மருமகனாக இருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் அவனுடைய ரோல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சூரியன் அக்காவாக வரக்கூடிய சுவாசிகா அவங்களுடைய கேரக்டர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சூரிக்கு ஜோடியாக வரக்கூடிய ஐஸ்வர்யா லட்சுமி அப்படி ஒரு தேர்ந்த நடிப்பு. சூரிக்கு அம்மாவாக வர்றாங்களா கீதா கைலாசம் அவங்களுடைய நடிப்பு, ராஜ்கிரண் அவருக்கு மனைவியாக வரக்கூடிய விஜய் சந்திரசேகர் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, எல்லாருமே அந்தந்த கேரக்டராக வாழ்ந்துருந்தாங்க. அந்த படத்துடைய மொத்த கதையும் உறவுகளுடைய மேன்மையை பற்றி இந்த படம் பேசியிருக்கும். படத்தில் ஒவ்வொரு சீனுமே செதுக்கி இருப்பாங்க. காமெடி காட்சிகள் நிறைய இருக்குது. அதை விட எமோஷ்னலாக உங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய காட்சிகள் தான் ரொம்பவே அதிகமாக இருந்தது. சூரிக்கு திருமணமான பின்னாடி அந்த சின்ன பையனை விட்டு அவங்க பிரிஞ்சு போகிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவங்களுடைய அந்த முதலிரவு காட்சியில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள், இதெல்லாமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடிய காட்சிகள், அக்கா தம்பிக்கான காட்சி, அதே போல் அந்த நாத்தனாருக்கும் அவங்களுக்குமான ஒரு காட்சி, அப்புறமா அந்த சின்ன பையன் வந்து அத்தை கிட்ட மாமா கிட்ட பேசக்கூடிய காட்சின்னு நிறைய இடங்கள்ல எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அக்கா கிட்ட சூரிய வந்து வயிற்றில் இருக்க குழந்தைய பார்த்துட்டு என்னை பெத்தாருன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க. அந்த சீன் வந்து அந்த கிரியேட் பண்ணியிருந்த விதம் இருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஜெயபிரகாஷ் ஒரு சீனில் சூரி கிட்ட சொல்லுவார், பையனோட நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்களே, இப்போ அந்த பையனுக்கும் அவர் அப்பாவுக்குமான அந்த ஒரு பெரிய ஒரு கேப் இருக்குது, அதை நீங்கள் யோசிச்சிங்களா அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த சீன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அதே போல் ராஜ்கிரண் சொல்லுவாப்புல, நாற்பது வருஷமாக நாங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறோம், தினம் சண்டை போடுறோம், ஆனால் கூட ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்துகிற விதத்தெல்லாம் அவர் ரொம்ப அழகாக பேசியிருப்பார். அவருடைய மனைவி இறந்து போகிற காட்சியில் அந்த ராஜ்கிரண் அவர் காட்டக்கூடிய அந்த எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை தான் நாமளும் பார்த்துட்டு வந்த ஃபீல் நமக்கும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த படம் வந்து காமெடி, எமோஷ்னல் இப்படி எல்லா விஷயமும் கலந்த ஒரு அருமையான ஒரு படமாக இது வந்துருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தை குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.